மீண்டும் களத்தில் இறங்கும் அண்ணாமலை. சென்ற வீடியோவில் ஒருவர் கமெண்ட் செய்து இருந்தார், முதலில் செய்தியை சொல்லு, அப்புறம் லைக் பண்றதும் சப்ஸ்கிரைப் பண்றதும் பற்றி பார்க்கலாம் என்று சொல்லியிருந்தார். எனவே இப்போது நேராக செய்தியை பார்ப்போம். அண்ணாமலை மாநில தலைமை பதவியிலிருந்து விலகிய போது யாரெல்லாம் சந்தோஷப்பட்டார்களோ இல்லையோ, திமுக மிகவும் சந்தோஷப்பட்டது. அண்ணாமலையின் கதை முடிந்து விட்டது என்று பெருமூச்சு விட்டார்கள். ஏனென்றால் அண்ணாமலையின் குடைச்சலில் இருந்து விடுபட்டு விட்டோம் என்று சந்தோஷப்பட்டார்கள். அப்படி தலைவர் பதவியில் இல்லாத போதும் கூட திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் எதிராக குரல் கொடுக்கும் வகையில் அவ்வப்போது பத்திரிகையாளர் சந்திப்பு மற்றும் தன் சமூக வலைதளத்தில் பதிவிடுதல் போன்ற செயல்களை எதிர்க்கட்சியான AIADMK செய்ததோ இல்லையோ, அல்லது பாஜகவில் தற்போது உள்ள மாநில தலைவர் செய்தாரோ இல்லையோ, அண்ணாமலை வெளியில் இருந்து ஓர் பாஜக காரியகர்த்தாவாக செய்து வந்தார். இந்த செயல்கள் எல்லாம் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு மீண்டும் மீண்டும் குடைச்சல் கொடுத்து கொண்டுதான் வந்தது. இந்த நிலையில் தன் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என கூறி தனக்கு கொடுத்த தொகுதிகளின் பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகினார் என்பது நாம் அனைவரும் அறிவோம். அண்ணாமலையின் இந்த முடிவும் கூட திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு ஓர் ஆறுதலாக இருந்தது. இதனை பயன்படுத்தி கொண்டு திமுக சார்பு தொலைக்காட்சி ஊடகங்களில் இரண்டு நாட்களுக்கு இதையே பெரும் செய்தியாக ஒளிபரப்பிக் கொண்டு வந்தனர். திமுக கூட்டணியில் நடைபெறும் பூசல்களை மறைக்க இது போன்ற செய்தி இவர்கள் அனைவருக்கும் தேவைப்பட்டது. இவர்கள் எல்லாம் அண்ணாமலை எப்படியாவது பாஜகவில் இருந்து வெளியேறி விடுவார் என்ற கனவுலகில் இருக்கிறார்கள். ஆனால் அண்ணாமலை பாஜகவிற்கு கிடைத்த ஓர் நல்ல பொக்கிஷம், நல்ல தலைவர். நமது பிரதமர் மோடி அவர்கள் நமது தமிழ்நாட்டிற்கு இரண்டு முக்கிய நபர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்தார். அதில் ஒருவர் நமது ஆளுநர் ஆர் என் ரவி, மற்றொருவர் நமது அண்ணாமலை. இருவருமே I P S படித்தவர்கள், இருவருமே போலீஸ் தான். இவர்கள் இரண்டு பேரின் நியமனமானது திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு வயிற்றில் புலியை கரைக்க வைத்தது. ஏனென்றால் இவர்கள் இருவருமே போலீஸ்காரர்கள். போலீஸை பார்த்து யார் பயப்படுவார்கள் என்பது அனைவரும் அறிந்ததே. யார் பயப்படுவார்கள் என்பதை கமெண்ட் செய்யுங்கள். அண்ணாமலையும் ஆளுநர் அவர்களும் அவரவர் வேலைகளை கடமையும் கண்ணியுமாக செய்து வருகிறார்கள். தற்போதைக்கு பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி வென்று திமுக ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதை அண்ணாமலை முதல் அனைவரும் முடிவெடுத்து விட்டனர். இதில் கருத்து வேறுபாடுகள் அனைத்தையும் தூரம் தூக்கி போட்டுவிட்டு தேர்தலில் வெற்றிக்கான வியூகத்தை வகுத்து அதன்படி செயல்பட என்டிஏ கூட்டணியில் அனைவரும் இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்து விட்டனர். இதோ அடுத்ததாக அண்ணாமலைக்கு ஓர் பதவியை கொடுத்துள்ளது பாஜக. அதாவது தமிழகம் முழுதும் உள்ள Sakthi kendra அமைப்புகளை தலைமை தாங்கி வழி நடத்தி அதனை வளர்ச்சி அடைய செய்ய அண்ணாமலையால் மட்டுமே முடியும் என்ற முடிவுக்கு வந்த பாஜக தலைமை அண்ணாமலைக்கு சக்தி கேந்திராவின் தலைவர் பதவியை கொடுத்துள்ளது. இது இருபத்தி ஐந்தாயிரம் Sakthi kendra அமைப்புகளை நிர்வகிக்கும் பொறுப்பாகும். அண்ணாமலையும் தனக்கு கொடுத்த இந்த தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு உடனடியாக இந்த மாதம் பிப்ரவரி பதினேழு முதல் இருபத்தி எட்டாம் தேதி இடைப்பட்ட இந்த காலகட்டத்தில் அனைத்து Sakthi kendra அமைப்புகளும் தெருமுனை கூட்டங்களை நடத்த வேண்டும் என அண்ணாமலை உத்தரவிட்டுள்ளார். மாநில அளவிலான இந்த புதிய பொறுப்பு கிடைத்துள்ளதால் அண்ணாமலை இப்போது மீண்டும் களத்தில் இறங்கிவிட்டார். அண்ணாமலை டூ பாயிண்ட் ஓ இனி வேறு மாதிரி இருக்கும். இன்னும் மெருகேற்றத்துடன் அவர் காணப்படுவார் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. இந்த பதவியின் மூலம் அண்ணாமலை தான் யார், தன் பவர் என்ன என்பதை நிரூபிப்பார். ஏனென்றால் அண்ணாமலையை பொறுத்தவரை மக்களோடு மக்களாக இருப்பதுதான் அவருக்கு மிகவும் பிடிக்கும். அதை என் மண் என் மக்கள் யாத்திரை மூலம் நிரூபித்திருக்கிறார். ஏற்கனவே அண்ணாமலைக்கு மக்களின் மத்தியில் சினிமா ஸ்டார் போல் ஆதரவு உள்ளது. இனி இந்த புதிய பதவி மூலம் மக்களோடு மக்களாக நெருங்கி வேலை பார்க்க வேண்டி இருக்கும். மக்களின் ஆதரவும் பல மடங்கு உயரும். அண்ணாமலையின் செல்வாக்கும் மீண்டும் உயரும். எதிர்காலம் அண்ணாமலையின் காலம். அண்ணாமலை இந்த புதிய பதவியில் எப்படி செயல்படுவார் என்பதை கமெண்ட் செய்யுங்கள்.
ஸோ இது போன்ற நல்லவர்கள் இருக்கும் வரை மோடிஜியை அசைத்து பார்க்க முடியாது. அசைத்து பார்க்கறதெல்லாம் யோசிக்கவே முடியாது. ஏன்னா அவரை கொஞ்சம் நெருக்கமாக பார்த்தவர்கள், அவருடைய அரசியலை புரிஞ்சவங்க, வெரி டீப் திங்கருங்க அவர். இன்னைக்கு சத்தியமா நான் சொல்றேங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தேர்தலை பத்தி தான் சத்தியமா யோசிப்பார். இருபத்தொன்பது யோசிக்க மாட்டார். அங்க யோசிச்சுட்டு இருப்பார். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுனா பதினெட்டு வயசு. அவன் இன்னைக்கு தான் ரெண்டாயிரத்தி ஆறுல தான் பிறந்திருப்பாங்க. அவன் எப்படி யோசிப்பான்? ஜென்ஜி. இன்னைக்கு நம்ம சொல்றோம் நேபாள், கடைசி ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சிடுறேங்க. நேபாள் போராட்டம், ஆர்ப்பாட்டம், இன்னைக்கெல்லாம் ரிசர்ச் பண்ணிருக்காங்க New York times. ஏன் போராட்டத்திற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ஜிஓக்கு வந்த பணம் நூத்தி முப்பது சதவீதம் சராசரியா உயர்ந்திருக்கு. ஒரு நாலு என்ஜிஓ டார்கெட் பண்றாங்க. நீ தாண்டா பணம் உங்களுக்கு வந்துச்சு, எப்படா வந்து சொல்லு? நூத்தி முப்பது சதவீதம் எப்படி அவங்களுக்கு பணம் வந்துச்சு சொல்லு? பங்களாதேஷ் போராட்டத்திற்கு முன்பு என்ஜிஓக்கு பணம். நம்மாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே என்ஜிஓ கதையை முடிச்சுட்டு அடுத்து போயிட்டார். அவரை எப்ப திங்கிங் பாருங்க, யோ நீ என்ஜிஓ மூலமா தான் நீ வருவ. எத்தனை காலம் இந்த டகால்ட்டியை டெவலப்பிங் நேஷன், குளோபல் சவுத் நேஷன்ல என்ஜிஓ வச்சா நீங்க டகால்ட்டி பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்க டூ தௌசண்ட் எயிட்டீன்லயே ஃபெரால கிளியர் பண்ணிட்டு போயிட்டாச்சு. இப்ப இனி ஒரு ரூபா கொண்டு வந்தாலும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும். அது கனாட் பிளேஸ்ல தான் ஆரம்பிக்கணும். அதனால எதிர்கட்சி நண்பர்கள் யாராவது நேபாள், பங்களாதேஷ்ல இந்தியாவில் நடக்கும்னு நினைச்சு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பத்து வருஷத்துல செயல்படுத்தி பிரதமராக அதை செஞ்சுட்டு இருக்கார். நீங்க இப்ப யோசிக்கிறீங்க ராஜா, அவர் பத்து வருஷம் முன்னாடி யோசிச்சுட்டார். எதிர்கட்சி நண்பர் உங்களுக்கு இல்லைங்க, எதிர்கட்சி நண்பர்கள். எனக்கு இந்தியால ஒரு என்ஜிஓ ஒரு ரூபாய் டாலர் பெற வேண்டும் என்றால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியா இருக்கணும், கனாட் பிளேஸ்ல அது இருக்கணும், ஒரே ஒரு வங்கியா இருக்கணும், அதுக்குள்ள மட்டும்தான் ஒரு டாலர் வரும்.
இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, தம்பி லட்டுல வச்ச நினைச்சியா, நான் நட்டுல வச்சேன் அப்படிம்பாங்க. ஸோ அதனால இந்த அளவுக்கு டீப் திங்கராக இருக்கக்கூடிய மோடியை வந்து அசைச்சு பாத்திர முடியுங்களா? இந்த அளவுக்கு யோசிக்கிறவர் எலெக்ஷன் பத்தி யோசிக்க மாட்டாருங்களா? அதனால் அவர் எந்த முடிவெடுத்தாலும் அது சரியாக இருக்கும். அது கட்சி தொண்டர்களாக நாங்க அதை நம்புறோம். என்ன முடிவெடுத்தாலும் ஷார்ட் டேர்ம் பெயின், அது லாங் டேர்ம் சக்சஸ். நாட்டு மக்களாக எந்த முடிவெடுத்தாலும் சரியா இருக்குங்கிற ஒற்றை நம்பிக்கை, அவ்வளவுதாங்க. ஏன்னா உங்களையும் நாங்க டெஸ்ட் பண்ணியிருக்காரு மோடிஜி, சாதாரணமா பண்ணல, டெஸ்ட் பண்ணியிருக்காரு. டிமானிட்டைசேஷன் கொஞ்சம் சிரமம் தான், எஸ், பட் லார்ஜர் கெயின் பண்ணி ஆகணும். எத்தனையோ விஷயங்கள், டாக்ஸேஷன் பேஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள், ஜிஎஸ்டி வரி குறைப்பு, எங்கெல்லாம் நமக்கு வந்து ரிலீஃப் கொடுக்கணுமோ கரெக்டாக கொடுத்துருவார். இல்லைங்க கொஞ்சம் டாக்ஸ் மிடில் கிளாஸ் கட்ட மாதிரி இருக்கே, ஒன்னு இல்லாமா, சரிப்பா பன்னெண்டு லட்சம் வரை கட்டாதீங்க, அப்பா சந்தோஷம் சூப்பர். எத்தனை பேர்த்துக்கு தெரியும் பன்னிரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நீங்க டாக்ஸ் கட்டாதீங்கன்னு சொன்னனால நைன்டி பர்சன்ட் நம்ம டாக்ஸ் பேஸ் இழந்துட்டோம். Ninety percent we lost tax base overnight ninety percent. G S T சேஞ்ச்னால ஒரு நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு. இழப்புன்னு சொல்றதை விட மோடிஜி இன்வெஸ்ட்மெண்ட்டா பாக்குறாரு, ஃபைன். அது திரும்ப இன்ஃபார்மல் எக்கானமி இல்ல ஃபார்மல் எக்கானமி உள்ளதானே வரப்போகுது. அதனால் மோடிஜியை பொறுத்தவரை எந்த அளவுக்கு நம்மளை கொண்டு போகணும், எல்லாமே நாட்டு நலனுக்காக. எப்ப அந்த லீக் வால்வை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணணும், எப்ப நம்மளைய புஷ் பண்ணணும். அவர் பேசுவதெல்லாம் சாதாரணமா பேசலீங்க. First Independence Day speech two thousand fourteen toilet கட்டணும், ரெண்டாயிரத்தி பதினாலு டாய்லெட் கட்டணும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜெட் இன்ஜின் பில்ட் பண்ணுங்கிறாரு. ஐயா சாமி, என்ன பதினோரு வருஷத்துல மாத்திட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்வச் பாரத், ஆயிரம் நாட்கள்ல இந்தியாவுடைய கடைசி கிராமத்திற்கு கரண்ட், அதை சொன்னவர் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சிப்பு நம்ம செய்யணுங்கிறார். இது சாதனை இல்லைங்களா? இது மாற்றம் இல்லையா? பதினோரு ஆண்டுகள்ல டாய்லெட்டை பத்தி பேசி கொண்டிருந்தக்கூடிய இந்தியா உண்மையாலும் பதினோரு கோடி பேருக்கு டாய்லெட் வேச். திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய தமிழகத்துல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் புதிய டாய்லெட் கட்டியிருக்கோம். பிப்டி டூ லேக் இந்த ஸ்டேட்ல. பெரிய industrial state, second largest economy after Maharashtra, இத்தனை அவங்க சொன்னாலும் ஐம்பத்தி இரண்டு லட்சம் தாய்மார்கள் டாய்லெட் இல்லாம பொதுவெளிக்கு போனா நம்ம ஊர்ல கட்டியிருக்கோம். ஆனா இன்னைக்கு சிப்பாக, அதை வந்து செமிகண்டக்டராக, அதை வந்து நம்ம ஜெட் இன்ஜினாக, ஒரு டெவலப்மெண்ட்டாக, பொருளாதாரமாக நம்மளை பேச வைத்திருக்கின்றார் என்றால் சாதாரண வேலை இல்லை. அதனால மோடிஜி அவர்கள் இந்த மாதிரி ஆயிரம் செஞ்சிருப்பாரு, நமக்கு இன்னைக்கு தெரியாது, இருபது ஆண்டுகள் கழிச்சு தெரியும். அன்னைக்கு அடுத்த தலைமுறை அவரை இன்னும் வேறு விதத்துல கொண்டாடும். இன்னைக்கு நம்ம ஒரு பார்வை தாங்க, ஒரு பார்வை தான் பேசணும். இன்னும் ஒரு மிகப்பெரிய பார்வை வெளியே இருக்கும், சீக்கிரட்டா இருக்கும், கிளாசிஃபைடா இருக்கும், நமக்கு தெரியாது. அன்னைக்கு பார்க்கும் பொழுது சரித்திரம் இன்னும் சிறப்பாக, இன்னும் விஸ்தாரமாக, இன்னும் பிரம்மாண்டமாக மோடி அவர்களை பற்றி எழுதும், பாரதத்தை பற்றி எழுதும். அந்த காலத்துல யோக புருஷனுடைய வாழ்க்கையில நாம் எல்லோரும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நல்ல மனிதர்களாக, நல்ல குடிமக்களாக நாமும் நம்மளால முடிஞ்சதெல்லாம் செய்வோம்.